எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அர்ச்சனா தாமரைக்கனி. இன்று கதை சொல்ல போறேன் தொகுப்பில் முப்பத்தி ஒன்பதாவது கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இந்த கதை ஒரு அரசவை பற்றிய கதை. வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு ஊர்ல ஒரு அரசர் இருக்காரு. அந்த அரசர் வந்து தன்னுடைய மகனுக்கு வந்து திருமணம் செய்து வைக்கணும்னு முடிவு பண்றாரு. ஏன்னா அவருக்கு வந்து வயதாயிடுது. அதனால வந்து தன்னுடைய மகனுக்கு வந்து திருமணம் செய்தால் மட்டும்தான் அவர் வந்து அடுத்த அரசர் ஆக முடியும். அதனால திருமணம் செய்து வைக்கிறதுக்காக மகன் கிட்ட வந்து கூப்பிட்டு பேசுறாரு. இந்த மாதிரி உனக்கு திருமணம் செய்ய போகிறேன், என்ன நீ நினைச்சிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அவர் சொல்றாரு, மகன், நம்ம சிற்றரசர்கள்ல நான்கு அரசர்கள் இருக்கிறாங்க, சிற்றரசர்கள். அவர்களுக்கு வந்து நான்கு பெண்கள் இருக்கிறாங்க. அந்த பெண்கள்ல யாராவது ஒருவரை நான் திருமணம் செய்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அவங்க நாலு பேர்ல யார் வந்து சரியானவங்கன்றத அரசரே முடிவு பண்ணட்டும் அப்படின்னு அவர் சொல்லிடுறாரு அவங்க மகன். அதோட சரின்னு சொல்லிட்டு மன்னரும் சரி நானே செலக்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்ப நாலு பேரையும் கூப்பிடுறாங்க, நாலு சிற்றரசர்களோட மகள்களையும் கூப்பிட்டுட்டு ம இளவரசருக்கு வந்து வயிற்று வலி, கடுமையான வயிற்று வலி, அதனால அவருக்கு வந்து ஒரு சூப் தயாரிக்கணும். அதை நான் தான் சுவைப்பேன். நான் சா நான் செஞ்சுட்டு யாரை சொல்றேனோ அந்த நாலு பேர்ல யார் நல்லா பண்ணியிருக்கிறாங்களோ அவங்க தான் வந்து இந்த நாட்டோட அரசி ஆக முடியும், அதாவது என்னுடைய மகனை திருமணம் செய்துக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே வந்து அந்த நான்கு பெண்களும், முதல்ல ஒரு பெண் என்ன பண்றாங்கன்னா நல்ல ஒரு சிக்கன்லாம் போட்டு நல்ல சூப் பண்ணி மசாலாலாம் போட்டு பண்றாங்க. இரண்டாவது பெண் வந்து காய்கறிகளே வச்சு நிறைய எண்ணெய் மசாலா அதெல்லாம் போட்டு சூப் பண்றாங்க. மூணாவது பெண் வந்து என்ன பண்றாங்கன்னா கீரைகள் தான் வைக்கிறாங்க. ஆனா மசாலா எண்ணெய் இந்த மாதிரி நிறைய பொருள் பொருட்களை ஆட் பண்ணி நல்ல ஒரு சுவையான மணமான சூப் பண்றாங்க. நான்காவது இருக்கிறவங்க ஒரு சூப் வைக்கிறாங்க. அந்த சூப்ல எந்த ஒரு டேஸ்ட்டுமே இல்லை, ஒரு காரம் இல்லை, உப்பு கம்மியா இருக்கு, மசாலா கம்மியா இருக்கு, எல்லாமே கம்மியா இருக்கு. உடனே அந்த முதல் மூன்று பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து கண்டிப்பா இது வந்து இல்லை, எங்க மூணு பேர்ல யாராவது ஒருத்தர் தான் மன்னர் செலக்ட் பண்ண போறாருன்னு சொல்லிட்டு கான்ஃபிடென்ட்டா போறாங்க. போய் சூப் வைக்கும்போது மன்னர் வந்து எல்லாத்தையுமே டேஸ்ட் பண்றாரு. சிக்கன் சூப் சாப்பிட்டு ஆஹா ரொம்ப அருமையா இருக்குன்னு சொல்றாரு. அந்த கீரை சூப் சாப்பிட்டுட்டும் ரொம்ப அருமையா இருக்குன்றாரு. வெஜிடபிள் சூப் சாப்பிட்டுட்டு ரொம்ப அருமையா இருக்குன்னு சொல்றாரு. அந்த கடைசியா அவங்க கொடுத்தாங்க இல்லையா, அந்த சூப் சாப்பிட்டுட்டு அவருடைய முகம் மாறுது. ஆனா வந்து கடைசியில அறிவிக்கும் போது அந்த நான்காவதா பண்ண பெண் தான் வந்து அவர் தேர்ந்தெடுத்ததா சொல்லியிருப்பாரு. அதுக்கு என்ன காரணமும் அவர் சொல்லியிருப்பாருன்னா, நான் நான் வந்து சூப் ரெடி பண்ண சொன்னேன், என்ன வந்து யார் வந்து ஜெயிக்கணுன்றதுக்காக ரெடி பண்ணாங்களே தவிர எதுக்காக நம்ம சூப் ரெடி பண்றோம், அந்த இளவரசருக்கு கொடுத்து அவரை சரி பண்ணணும், அந்த வயிற்று வலியை சரி பண்ணணும்னு நினைச்சது வந்து நான்காவது பெண் மட்டும்தான். ஏன்னா அவங்க மட்டும்தான் அந்த மசாலா, எண்ணெய், இந்த மாதிரி உப்பு இதெல்லாமே கர கம்மி பண்ணி கொஞ்சமா ரெடி பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி வந்து அந்த அதுல கொஞ்சம் கசப்பு தெரிஞ்சது. அது வந்து கசப்பு வந்து மருந்து வந்து சரி ப அந்த வயிற்று வலியை சரி பண்ணும். அதனால வந்து உண்மையாவே இதுல ஜெயிக்கணும்னு நினைக்காம இளவரசனுக்கு வந்து குணமாகணும்னு நினைச்சது அந்த நான்காவது பெண் தான். அதனால நான் அவங்கள தான் செலக்ட் பண்றேன். அவங்க தான் இந்த நாட்டையும் அதே மாதிரி பார்த்துப்பாங்க, தன்னுடைய மக்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்றத இது பண்ணி அவங்கள அதை மட்டும் பார்த்துப்பாங்க.